அயோத்தியின் மன்னரும் ராம சகோதரர்களின் தந்தையும் தசரதர் என்பது அறிந்த விஷயம். ராஜாவான அவர் முனிவர் போல மாறும் நிலை ஒரு காலத்தில் ஏற்பட்டது. முனிவரின் வடிவில் அவர் ஆரணி புத்திரகாமேட்டீஸ்வரர் கோயிலில் காட்சி அளிப்பது விசேஷம். தசரத சக்கரவர்த்திக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பேறு உண்டாக குலகுரு வசிஷ்டரிடம் ஆலோசனை கேட்டார். சிவனை வழிபட அந்த பாக்கியம் கிடைக்கும் என்றார் வசிஷ்டர். அதன்படி தசரதர் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து ரிஷ்ய சிருங்க மகரிஷியின் தலைமையில் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தி சிவனை வழிபட்டார். இதன் பின் ராமர், பரதன், லட்சுமணன், சத்ருகணன் என 4 பிள்ளைகளை பெற்றார். தனக்கு குழந்தை பாக்கியம் தந்த சிவனுக்கு புத்திர காமேட்டீஸ்வரர் என்று பெயர் சூட்டினார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்கு கோயில் எழுப்பப்பட்டுள்ளது.